முருகன் சார்ந்த கனவுகள் வருகிறது, தெய்வம் சார்ந்த கனவுகள் வருகிறது. இந்த கனவுக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு? இதை நம்ம பொதுவான தலைப்பில் எடுத்தோம்னா கனவும் கடவுளும் எடுத்துக்கலாம். இந்த கனவு அப்படின்னு சொன்னாலே மனிதனுக்கு மொத்தம் இரண்டு நிலை, இல்லைன்னா மூன்று நிலை சொல்லலாம். உறக்க நிலை, கனவு நிலை, விழிப்பு நிலை. இது மூணுலையும் நமக்குள்ள ஒரு சில மாற்றங்கள் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம யாரும் மறுக்க முடியாத உண்மை. சில பேர் விழிப்பு நிலையிலே கனவுல தான் இருக்கும். பெரும்பான்மையானவங்க நம்ம எல்லாருமே கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லணும்னா நம்ம விழிச்சிருக்கிறோம், உடம்பும் கண்ணு விழிச்சிருக்கே ஒழிய, ஆனால் நம்ம எல்லாருமே ஒரு வகையான கனவுல தான் இருப்போம். உதாரணத்துக்கு ஒரு செயலை, பழக்கப்பட்ட செயலை திருப்ப திருப்ப செய்து கொண்டே இருக்கும்போது நம்ம அதில் கவனம் செலுத்த முடியாது. உதாரணத்துக்கு நம்ம சாப்பிடும்போது பாருங்களேன், அந்த சாப்பிட்ற ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் அந்த சாப்பாட்டில் கவனம் இருக்கும். அடுத்த நிமிஷம் வேறு எதுலையாவது கவனம் போயிடும். அது ஒரு வகையான கனவு நிலை தான். இது உடம்பு இயங்கி மனது ஒரு பக்கம் செயல்பட்டு கொண்டிருப்பது ஒரு வகையான கனவு நிலைன்னு சொல்லலாம். இன்னொரு கனவு நிலை, அதைத்தான் நம்ம உண்மையாலுமே கனவு நிலைன்னு சொல்கிறது. எதுன்னா, நல்லா தூங்குறோம், தூங்கும்போது நம்மளுடைய கண்ணெல்லாம் மூடி இருக்குது, உடம்பு செயல் இல்லாமல் இருக்குது. ஆனாலும் நம்மளுக்குன்னு ஒரு ஒரு விதமான காட்சிகள் நம்ம நேரடியாக அதில் தொடர்புபடுத்தி நம்மளே அந்த செயலை செய்கிற மாதிரி ஒரு காட்சி அப்படியே டிவியில் பார்க்குற மாதிரி இருக்குது. இதுக்கு கனவுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஒரு சில உணர்வு எல்லாத்துக்கும் இது ஏற்பட்டிருக்கும். அந்த உணர்வு என்னென்னா, நான் ஏற்கனவே இந்த இடத்திற்கு வந்திருக்கனே, இதே மாதிரி ஒரு சூழ்நிலையை நான் என்னுடைய வாழ்க்கையில் எப்போவோ நான் பார்த்துருக்கனே, இதையெல்லாம் எங்கேயோ முன்கூட்டியே பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு உணர்வு நிலை எல்லாருக்கும் வந்திருக்கும். இதையும் நம்ம கனவு நிலையோடு தான் ஒப்பிட்டு சொல்கிறாங்க. நம்மளோட
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.